திருவருள் சக்தி டிவி, வாழ்க்கையை வளமாக்கும் களம்.
ஏ ஆர் ரகுமானை விட்டு பிரிவதாகவும் தங்களின் இருபத்தி ஒன்பது வருட திருமண வாழ்க்கைக்கு தங்களின் இருபத்தி ஒன்பது வருட திருமண வாழ்க்கை முடிவுக்கு வந்ததாக மனைவி சாய்ரா பானு அறிவித்துள்ளார். இந்திய சினிமாவை தாண்டி ஹாலிவுட்டுக்கு சென்று ஆஸ்கர் விருதையும் வாங்கி ஒட்டுமொத்த இந்தியர்களுக்கும் பெருமை சேர்த்தவர் ஏ ஆர் ரகுமான். இவர் ஏழு தேசிய விருதுகளும் பலமுறை பிலிம்பேர் விருதுகளும் வாங்கியுள்ளார். ஒவ்வொரு இசையமைப்பாளருக்கும் முன்னோடியாகவும் இந்திய சினிமாவின் இசையமைப்பை புரட்டி போட்டவருமாக ஏ ஆர் ரகுமான் கொண்டாடப்பட்டு வருகிறார். ரோஜா படம் மூலம் இசையமைப்பாளராக அறிமுகமான ஏ ஆர் ரகுமானுக்கு கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்தாம் ஆண்டு சாய்ரா பானுவுடன் திருமணமானது. பெற்றோர் பார்த்து இருவருக்கும் திருமணம் செய்து வைத்தனர். ஏ ஆர் ரகுமான் இசையிலும் திறமையிலும் கெட்டிக்காரர் என்றால் சாய்ரா பானு படிப்பிலும் ஆங்கிலம் பேசுவதிலும் திறமை வாய்ந்தவர். ஏ ஆர் ரகுமான் அவரது அம்மா ஆகியோர் சாய்ரா பானுவை பெண் பார்க்க சென்றபோது ஏ ஆர் ரகுமானுக்கு ஆங்கிலம் தெரியுமா, கார் டிரைவிங் தெரியுமா என்றுதான் சாய்ரா பானு கேட்டதாக ஒரு நிகழ்ச்சியின் போது கூறியிருந்தார். திரைத்துறையில் உள்ள தம்பதியரில் அனைவருக்கும் முன்மாதிரியான ஜோடியாக, கணவன் மனைவியாக, நல்ல பெற்றோராக எல்லோராலும் பார்க்கப்பட்டு பாராட்டப்பட்டு வந்தவர்கள் ஏ ஆர் ரகுமான், சாய்ரா பானு. இவர்களுக்கு கத்திஜா, ரஹிமா மற்றும் அமீன் என மூன்று குழந்தைகள் உள்ளனர். இந்நிலையில் ஏ ஆர் ரகுமானை விவாகரத்து செய்வதாக சாய்ரா பானு அறிக்கை வெளியிட்டுள்ளது ரசிகர்கள் மத்தியில் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இதுகுறித்து சாய்ரா பானுவின் வழக்கறிஞர் வந்தனா ஷா வெளியிட்டுள்ள அறிக்கையில், பல ஆண்டுகால திருமண வாழ்க்கையிலிருந்து தன் கணவர் ஏ ஆர் ரகுமானிடமிருந்து பிரியும் முடிவை சாய்ரா எடுத்திருக்கிறார். அவர்களுடைய உணர்வு ரீதியாக அழுத்தத்துக்கு பின் எடுக்கப்பட்ட முடிவே இது. சில தவிர்க்க முடியாத சூழல் இடைவெளியை உருவாக்கியுள்ளன என்பதை அவர்கள் கண்டறிந்துள்ளனர். இதை சரி செய்ய முடியாது என்ற நிலையில் வேதனையுடன் இந்த முடிவை எடுத்திருக்கிறார். இந்த கடினமான எங்கள் தனிப்பட்ட உணர்வுகளுக்கு மதிப்பளியுங்கள் என்று வேண்டுகோள் விடுத்துள்ளார் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. திருவருள் சக்தி டிவியை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் அண்ட் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.